ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக வந்து போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். தானா நான் என்ன தானா உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ண வரப்போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து என்னத்தை சொல்ல போகிறேன், நான் உங்களுக்காக வந்து ஜூஸை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப தப்பா? நல்ல காரியம் தானே. என்ன இவன் இப்படி டோட்டலாக வந்து மாறிட்டான், இவன் நம்மளை வெறுப்பேற்ற தான் வந்திருப்பான், இவன் நம்மளை வெறுப்பேற்றுறதுக்குள்ளே நம்ம இவனை வச்சு செய்வோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து தனா வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏய் இந்த புடவை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, இந்த புடவை வந்து கார்த்திக் சார் வாங்கி கொடுத்தாரா, எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, இவரே வந்து ஹக் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது தனம் அப்படியா இருக்குது, அப்போனா நீ புடவை வந்து யார் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்கள கட்டிப்பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படி தானே சொல்ல வர, அப்போ தானே கார்த்திக் சாருக்கு தெளிவாக வந்து புரியணுன்னே கார்த்தி வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே கார்த்தியும் கண் முன்னாடியே வந்து தனமும் கதிரும் கட்டிப்பிடிக்கிறத வந்து அவங்க கண் எதிராக வந்து நிற்கிற மாதிரி தெரியுது. கார்த்திக் சார் நினைக்கிறீங்களா? ஓகே ஓகே ரொம்ப சூப்பர், சரிடா எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குடா. சரி இப்போ என்ன தனம் அடுத்தது என்ன சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இவர் தானே எனக்கு வளையல் வந்து வாங்கி கொடுத்தாரு, இவர் கையை கோத்துக்கிட்டு அப்படியே வந்து நடக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஓ வளையல் வாங்கி கொடுத்த அந்த பையனோட, ஓகே ஓகே அப்போனா கரெக்டு தான், எனக்கும் அப்படி தான் தோணுது. நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி ஒரு ஜோடி பொருத்தம், அதாவது இந்த புடவையும் வளையலும் வாங்கி கொடுத்த நபரும் உன் கூட பக்கத்தில் நின்னா ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்கும். என்ன இவன் நமக்கு ஏற்ற மாதிரியே ஜால்ரா அடிக்கிறான் கதிர், எப்போதும் இது மாதிரிலாம் செய்யவே மாட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் எதுக்குடா இங்கே நின்றுக்கிட்டே இருக்கேன்னு தனம் வந்து கேட்குறாங்க. ஜூஸை குடிச்சேன்னா நான் மட்டும் போகிறேன், உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம் உண்மையாக தானே சொல்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு சொல்லும்போது ஜூஸை எடுத்து மடக்கு மடக்குன்னு தனா வந்து குடிச்சிடுறாங்க. நீ போடா, நான் எத்தனை டம்ளர் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தேன், ஒன்று நீ குடிச்சிட்ட, இன்னொன்று கார்த்தி வாங்கி குடிக்க சொல்லு, அப்போ தான் நான் போவேன்னொன்னே சார் குடிங்க சார், இல்லாட்டி இவன் போக மாட்டானோன்னே ஜூஸை வந்து அப்படியே வந்து குடிச்சிடுறாங்க. சரி நான் மாட்டு போகிறேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு போகிறாங்க. அவன் ரொம்பவே வந்து இம்சை இல்லை, எப்போ பார்த்தாலும் பின்னாடியே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். விடுங்க சார் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்புறம் அவனுக்காக தான் சொன்னியா? சேச்சே இந்த புடவை வந்து நீங்கள் தானே வாங்கி கொடுத்தீங்க, இந்த புடவையை வாங்கி கொடுத்தவங்க தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சவங்க, அது நான் உண்மையாக தான் சொன்னேன்னொன்னே கார்த்தி வந்து மூஞ்சி வந்து தூக்கிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாயாவும் சீனும் காட்டுறாங்க. இந்த புடவை உனக்காக தான் வந்து ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணங்கிற மாதிரி அந்த தஞ்சாவூர்லேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து என் கையாலே வந்து ரெடி பண்ணது எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் சீனுவும். இதை வந்து சாருமதி வந்து பார்க்குறாங்க. ஏடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இவங்க என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்போனா சீனு வந்து ஆசையாக ரெடி பண்ண புடவை என்கிட்ட தானே இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் சாருமதி மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி மாயா, நான் உனக்காக இவ்வளோ செஞ்சுருக்கேன்ல, பதிலுக்கு எனக்காக ஏதாவது ஸ்பெஷலாக வந்து செய்வேனாமா? என்ன வேணும்? ஸ்பெஷலாக மாயா, ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லி கண்ணத்தை காட்டுறாங்க. ஓ, நலங்கு வைக்கணுமா? சரி சரி கண்ணை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்னத்துலேருந்து அப்படியே மஞ்சளும் சந்தனமும் அப்படியே வந்து எடுத்துட்டு ரெண்டு கையால் வந்து நலங்கு வந்து வச்சு விட்றாங்க. நம்ம சீனுக்கு என்ன மாயா முத்தம் கேட்டால் நலங்கு வைக்கிற பாடுறா பெரியப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, என்னது மாமாவா அப்படின்னு சொல்லி, இல்லை மாமா நான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு ஆளே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீனு மாயாவும் இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்னு நினச்சி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. ஆனால் அது கனவுல கூட நடக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. ஒரு பக்கம் ஜானகி ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. இந்த வீட்டில் என்னதான் நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதிர் அப்படியே கேஷுவலாக வந்து ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மூணு பேர் டைனிங் டேபிள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கார்த்தி, அவங்க அப்பா பசுபதி, அவங்க தங்கச்சி புவனேஸ்வரி. என்னடா அவ்வளோ சோகமாக இருக்க? நலங்கு ஃபங்க்ஷன் தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுல. யார் சொன்னாத்த நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சுன்னு? பின்ன இல்லையா, கதிர் தான் நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணா அவனுக்கு தான் அசிங்கப்பட்டு நிற்போன்னு சொல்லி அவன் தன்னந்தனியாக தானே நின்னா, அவன் தான் பிரச்சனை பண்ணவே இல்லையே. அப்பா அந்த புடவை யார் திரும்ப வாங்கி கொடுத்தா? நீ தானடா வாங்கி கொடுத்த, கடை கடையாக ஏறி இறங்குனியே. இல்லைப்பா, அது அவன் வாங்கின புடவை, நம்ம வாங்கின புடவையை வந்து எப்பயோ தூக்கிட்டு அவன் வாங்கின புடவை நகை வளையல்லேருந்து எல்லாத்தையும் வந்து என் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுத்துருக்கான். அவன் என்னடா திருந்தவே மாட்டானா? ஆமாம்ப்பா, எனக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு. இந்த விஷயத்தை இப்பயே ரகுராம்கிட்ட சொல்லுவோமா? சொல்லி என்ன பண்ணணுங்கிற, நம்ம தான் அசிங்கப்பட்டு நிற்கிறோம். மாப்பிள்ளையால் சின்னதாக வந்து புடவை நகையை கூட வாங்கி தர முடியலன்னா இவர் என்ன மாப்பிள்ளைங்கிற மாதிரி எல்லாரும் வந்து தப்பாக பேச மாட்டாங்களா? என்னை பொறுத்தளவு கல்யாணம் முடிகிற வரைக்கும் பிரச்சனை பண்ணவே கூடாது, அதுக்காக தான் அமைதியாக இருக்கேன். வேற என்னடா சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக உன்னால் நடத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் உன்னால் நீ வாங்கி கொடுத்த புடவை நகையே வந்து தனாத்துக்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க முடியலையே, நீ கட்டுற தாலி கண்டிப்பாக வந்து சேர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் வந்து பேசிக்கிட்டு இருந்தான். அவன் தான் தாலி கட்ட போகிறேங்கிற மாதிரி என்கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருந்தான். அப்படியாடா, சரி நாக வேண்டிய வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவனை எங்கே அடித்தா வலிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்னு புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து, என்ன நீங்கள் மூணு பேரும் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, இனிப்பு வைக்கவே இல்லையா, நான் வைக்கிறேன்னு சொல்லி மூணு பேருக்கு வந்து இனிப்பு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். டேய் தம்பி, சின்ன பையனாக இருந்தேன்னு வச்சுக்கேன், இது வரைக்கும் விளையாண்டதோட அப்படியே விட்டுறணும். இனிமேட்டு விளையாடணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், இந்த புவனேஸ்வரி யார் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாதுல்ல. சின்ன திருத்தம், உங்களுக்கு தான் இந்த கதிரை பற்றி முழுசாக தெரியாது, ஆனால் நீங்கள் யார் எப்பேற்பட்டவங்கன்னு தெரிஞ்சு தான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன் புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லும்போது, சின்ன பையன்ல எதுக்குமே பயப்பட மாட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்கு பயப்படணும், இப்போ உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. நான் கார்த்திகிட்ட சொன்னது தான் திருப்பியும் சொல்கிறேன், ரொம்ப பழைய விஷயந்தான்.
தனாவுக்கு பக்கத்தில் கார்த்தியால் நிற்க கூட முடியாது, நிச்சயம் தாலி கட்ட முடியாது. இது என்னோட சவாலாகவே இருக்கட்டும். அதான் மூணு பேர் இருக்கீங்களே, சுவாரஸ்யமாக அதான் யோசிங்க, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்ங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர், டேய் நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அதான் சொன்னேன்ல என்கிட்ட பகச்சிக்காத, அப்புறம் நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது. நான் இத்தனை நாள் வரைக்கும் உங்ககிட்ட வந்து அதிரடியாக சண்டை போடணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா நானும் உங்களை மாதிரி தான் சிரிச்சுக்கிட்டே வந்து காரியத்தை வந்து சாதிக்கணும். ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி நானும் நல்ல பேர் எடுத்த மாதிரி இருக்கும், கடைசியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கதிர் வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் தனா வந்து கேட்குறாங்க, என்னடா அங்கே நிம்மதியாக சாப்பிட விடாம என்னடா டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறியா? இல்லை தனா, இனிப்பு வச்சேன் மாப்பிள்ளை, உங்களுக்கு இன்னொரு இனிப்பு ஃப்ரீ, இந்தாங்க வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்பாடா, இனிமேட்டு கார்த்தி தான் என்னோட ஹஸ்பண்ட், கவலையே இல்லைன்னு சொல்லி தானா மாட்டுக்கும் அந்த இடத்துல யோசிச்சுட்டு வந்து போகிறாங்க. மூணு பேர் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல அவங்க வீட்டில். என்ன இனிமேட்டு அவனை இப்படியெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது, என்ன பண்ணலாம், அவனை அடிக்கணுமா? சேச்சே, அப்படிலாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம மேலே தான் சந்தேகம் வரும், யார் என்ன பண்ணா ஏது பண்ணான்னு. அவனை ரகுராம் முன்னாடி அடிக்கணும், ஆனால் அதை அடிக்கிறது ரகுராமாவே இருக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்னால் திட்டத்தை வந்து போட முடிஞ்சிச்சு, நான் பார்த்துக்கிறேன். உடனே வந்து வெளியில் போகிறேங்கிறாங்க கார்த்தி. என்னடா வெளியில் போகிறேங்கிற, இனிமேட்டு இந்த காம்பவுண்டை தாண்டி நீ எங்கேயும் போகக்கூடாது. போனேன்னா ஒன்று கல்யாண மண்டபத்துக்கு போகணும், இல்லை ரகுராம் வீட்டுக்கு கூப்பிட்டா போகணும், மற்றபடி வேறு எங்கேயுமே போகக்கூடாது. சரியா? கதிருக்கு எந்த விதத்துலையும் சான்ஸ் கொடுக்கவே கூடாது. அத்தை விடுங்க அத்தை, நீங்கள் தான் இருக்கீங்களே, ஒவ்வொரு வாட்டியும் பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதடா, அதுக்கப்புறம் தப்பாயிடும், பசுபதி நீ தான் பொறுப்புனோன்னே. ஏண்டா என் தங்கச்சி சொல்கிறா, அத்தை சொல்லும்போது கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா நான் எங்கேயும் போகலங்கிற மாதிரி அமைதியாயிடுறாங்க. நாளைக்கு நீ என்ன பண்ணுங்கிறது தெளிவாக வந்து சொல்கிறேன். பசுபதி உன் கையில் தான் இருக்குது. நாளைக்கு தாலி பூஜையெல்லாம் பண்ணுவாங்களே, அப்போ தான் நீ இது மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணணுன்னு வச்சுக்கேன் கதிரை வந்து வீட்டை விட்டே துரத்திடுவாங்க. கதிர் வந்து மண்டபத்துக்கு வந்தால் மட்டும்தானே அவனால் தாலி கட்ட முடியும். அவனே வந்து மண்டபத்துலேயும் அந்த வீட்லேயும் இல்லைன்னா அவனால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம வச்சது தான் சட்டங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜானகி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம ரகுராம், நீ இத்தனை நாள் வரைக்கும் எல்லா உண்மையும் மறைச்சது, கடைசியில் எவ்வளோ பிரச்சனையாச்சு தெரியும்ல ஜானகி, இப்போ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்கிறியா? இல்லைங்க, எனக்கு பழசெல்லாம் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அதான் எனக்கு கொஞ்சம் கவலையாகவே இருக்குது. பழசெல்லாம் அப்படியே விட்டுறணும் ஜானகி, நடந்தது ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ரகுராம். அடுத்த நாள் காலையில் வந்து தாலி வச்சு பூஜை பண்ணுறாங்க. ரெண்டு தாலி, ஒன்று சீனை கட்ட வேண்டிய தாலி, இன்னொன்று கார்த்தி வந்து கட்ட வேண்டிய தாலின்னு சொல்லிட்டு ரெண்டு தாலி வந்து வைக்கிறாங்க. எல்லாட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது கதிர்கிட்ட கொண்டு வரப்ப கரெக்டாக வந்து பசுபதி வந்து தட்டி விட்டுறாங்க. உடனே வந்து ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏன்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியானு சிவராமன்லேருந்து எல்லாரும் கேட்குறப்ப நான் எங்கே தட்டி விட்டேன், இந்த பசுபதி தான் வந்து தட்டி விட்டாரு, ஏயா உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரகுராம் வந்து கன்னத்துலேயே அடிச்சு இந்த வீட்டை விட்டு போடா, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போடான்னு சொல்லி ரகுராம் வந்து கத்துறாங்க.